தேசிய ஜனநாயக கூட்டணி என்பது அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஒரு பகுதியும் அதே போல் பாரதிய ஜனதா கட்சியும் இணைந்த கூட்டணி தானே தவிர அதை ஒன்றும் நாங்கள் வலுவான கூட்டணியாக பார்க்கவில்லை.
100 மீட்டர் ஆண்களுக்கான 100 மீட்டர் 70 இறுதிப் போட்டிகள் நடைபெறுகிறது.
அது ஒரு பலவீனமான கூட்டணி தான்.
போட்டியில் வெற்றி பெற்றார் பொற்கன் அணியில்.
பல கட்சிகள் இன்னும் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில சேரும்னு சொல்லியிருக்காங்க.
எத்தனை கட்சிகள் வந்து சேர்ந்தாலும் எங்களை, அதாவது திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியை, இந்தியா கூட்டணியை யாராலும் ஒன்றும் செய்ய முடியாது. தமிழ்நாட்டு மக்களுடைய மனதிலே யார் இருக்கிறாரோ அவர்தான் வெல்ல முடியுமே தவிர கூட்டத்தை கூட்டி காண்பித்து யாரும் வெல்ல முடியாது.
திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வந்து தயாராகிட்டாங்க, தமிழுக்கு அனுப்புவதற்கு வழி அனுப்பி வைக்க தயாராகிவிட்டார்கள் தமிழ்நாடு மக்கள்னு சொல்லியிருக்காரு.
பிரதமர் பேசும்போது
தமிழ்நாட்டு மக்களுடைய மனநிலையை இன்றைக்கு ஒவ்வொரு சர்வே மூலமாகவும் நாங்கள் அறிந்து கொண்டிருப்பது, மீண்டும் திராவிட மாடல் ஆட்சி 2 தொடர வேண்டும், அதன் மூலமாக தங்களுக்கு இன்னும் பல நன்மைகள் கிடைக்க வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பம். ஏனென்றால் இந்த 5 ஆண்டு காலத்திலே நாங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றி மக்களுக்கான திட்டங்களை எல்லாம் நிறைவேற்றி தந்திருக்கிற அரசு தான் திராவிட மாடல் அரசு. எனவே இந்த அரசு தொடர வேண்டும் என்பதுதான் தமிழ்நாட்டு மக்களுடைய விருப்பம். அந்த விருப்பத்தை மோடியாலோ மற்றவர்களாலோ புரிந்து கொள்ள முடியாது.
சார், பிரதமர் பேசும்போது டிஎம்கே is the CMC அப்படின்னு சொல்றாரு. கிரைம் மாஃபியா கரப்ஷன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதை நம்ம எப்படி சார்
அதெல்லாம் அவருக்குத்தான், அவர்களுடைய கட்சிக்கும் கூட்டணிக்கும் தான் பொருந்துமே தவிர எங்களுக்கு அதில் ஒரு துளி கூட பொருந்தாது.
எடப்பாடி பழனிசாமி
என்டிஏ கூட்டணியோட
திமுக
பேசும்போது திமுகவுக்கு வந்து 2026 தான் கடைசி தேர்தலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசி.
11 முறை தேர்தலிலே தோல்வியை சந்தித்த எடப்பாடி பழனிசாமிக்கு 12வது தோல்வியை 2026 நிச்சயமாக தரும்.
சார்,
என்டிஏ கூட்டணியுடைய செயல்பாடு துணை முதலமைச்சரோட டார்கெட்டா பண்ணி பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு.
என்ன துணை முதலமைச்சர்,
டார்கெட்டா வந்து வச்சு பேசுறாங்க அப்படின்னு சொல்லி என்டிஏ கூட்டணி செயல்பாடு இருக்குன்னு சொல்றாரு.
அதாவது துணை முதலமைச்சர் தனக்கு கொடுக்கப்பட்ட பணியை மிகச்சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார். முதலமைச்சர் தன்னுடைய பணிகளை செய்து கொண்டிருக்கிறார். அமைச்சர்கள் அவர்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்திலே ஒரு அசைக்க முடியாத ஒரு ஆட்சி தான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறதே தவிர மற்றவர்களெல்லாம் எண்ணுகின்ற அளவுக்கு பலவீனமான ஆட்சி இங்கே கிடையாது. பலமான ஆட்சி இருக்கிறோம். நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
சார், திமுக அரசு மீது பிரதமரே வந்து ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகளை முன் வச்சு பேசியிருக்காரு. கடுமையான குற்றச்சாட்டுகளை வந்து நம்ம வச்சு பேசியிருக்காரு. அதை நம்ம திமுக சார்பாக எப்படி பார்க்கிறோம்? இது வந்து தேர்தலில் ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தேர்தலுக்காக பிரதமர் 1000 பேசினாலும் அது தேர்தலிலே எதிரொலிக்காது. தமிழ்நாட்டு மக்கள் கெட்டிக்காரர்கள். அவர்களுக்கு எது நல்லது எது கெட்டது என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். தங்களுக்கு எந்த ஆட்சி உதவி செய்யும் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். எனவே மோடி 1000 குற்றச்சாட்டுக்களை சொல்லலாம், குறைகளை சொல்லலாம். ஆனால் அவர் தனக்கு முன்னாலே இருக்கக்கூடிய தன்னுடைய மாநிலங்களையெல்லாம் பார்த்துவிட்டு, தாங்கள் ஆளுகிற மாநிலங்களையெல்லாம் பார்த்துவிட்டு, அதை விட தமிழ்நாட்டில் ஏதாவது குற்றங்கள் கூட என்று சொன்னார்கள் என்று சொன்னால் அப்பொழுது நாங்கள் பதில் சொல்லுவோம்.
சனாதனத்தை பத்தி பேச சொல்லி பியூஷ் கோயல் சொல்லியிருக்காரு.
அதை பற்றியெல்லாம் கவலையே கிடையாதுங்க. அவர் அதுக்கான விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார். அதற்கான வழக்குகளும் நடந்து கொண்டிருக்கின்றன.
அடுத்தடுத்து வந்து ஓபிஎஸ் அணிலேருந்து வந்து அடுத்தடுத்து வைத்தியலிங்கமா இருக்கட்டும், அடுத்தடுத்து வந்து நம்ம திமுக இணைஞ்சிட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் நேற்று சேகர் பாபு சந்திச்சு பேசியிருக்காரு. அவர் வந்தா நமக்கு வந்து
சார், யார் வந்தாலும் வந்தவர்களை வரவேற்கிற ஒரு இயக்கம்தான் திராவிட முன்னேற்றக் கழகம். அவர்களுக்கு உரிய மரியாதையை தருகிற தலைவர் தான் எங்களுடைய தலைவர் தளபதி அவர்கள். எனவே எங்களை நம்பி வருகின்றவர்கள் கெட்டுப்போவது கிடையாது. மற்றவர்களை நம்பி போகின்றவர்கள் மோசம் போவதிலே எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
பாட்டாளி மக்கள் கட்சியோட
அதை பற்றி எங்கள் தலைமைதான் கூட்டணியை பற்றி முடிவு செய்யுமே தவிர நாங்கள் யாரும் கூட்டணியை பற்றி பேசுவதற்கான எங்களுக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது.
தொடர்ச்சியா
எடப்பாடி பழனிசாமி வந்து
அது வெட்கக்கேடு
அடுத்தடுத்து வந்து பிரதமர் மோடி, அமித்ஷா.
சார். அவங்க ஒட்டுமொத்த கூட்டத்தையும் நாங்கள் மகளிர் மூலமாகவே பீட் பண்ணி காமிச்சிடுறோம். எங்களுடைய மகளிர் அணி மூலமாக திருப்பூர் அங்கே ஒரு பெரிய மிகப்பெரிய கூட்டத்தை கூட்டி காண்பித்திருக்கின்றோம். அடுத்ததாக நாளை தஞ்சையிலே கூட்டி காண்பிக்க இருக்கின்றோம். திருவண்ணாமலையிலே இளைஞர் பட்டாளத்தை கூட்டி காண்பித்திருக்கிறோம். விருதுநகரிலே இளைஞர் பட்டாளத்தை கூட்டி காண்பித்திருக்கிறோம். அதற்கு பிறகு BLA 2 BLCA ஒவ்வொரு மண்டலமாக நடத்த இருக்கின்றோம். எனவே பகுதி பகுதியாக மிகப்பெரிய மக்கள் அலையை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய சக்தி இன்றைக்கு இந்தியாவிலேயே திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு இருப்பதைப் போல வேறு எந்த இயக்கத்துக்கும் கிடையாது.
6 மாசத்துக்கு முன்னாடி திமுக சைட்ல இருந்து வந்து எதிரிகள் நமக்கு வந்து எதிரிகளே இல்லை, எல்லாரும் அடங்கி போயிட்டாங்கன்னு ஒரு கருத்தை நம்ம வந்து பல பேர் சொன்னாங்க. ஆனா இப்போ வந்து ஒவ்வொரு
நாங்கள் எப்போவுமே எதிரிகள் இல்லை என்று சொல்லுகிற இருமாப்பு பிடித்தவர்கள் அல்ல. எதிரிகள் இருக்கிறார்கள், ஆனால் எங்களோடு மோதுகின்ற அளவுக்கு வலிமையாக அந்த எதிரிகள் இல்லை.
கூட்டணியா நம்ம வந்து வலுவடைஞ்சிட்டு இருக்கு. இப்போ இன்னைக்கு வந்து தவெக சார்பா செயற்குழு பொதுக்குழு போட்டிருக்காங்க. அதுல என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு தெரியல.
சார், யார் எந்த முடிவு சார், தேர்தல் என்று வந்துவிட்டால் மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும்.
ஜனநாயகன் படம்
மக்களிடத்திலே நாங்கள் சென்று எங்களுடைய கருத்துக்களை சொல்லுகிற பொழுது மக்கள் யார் கருத்துக்களை ஏற்றுக்கொள்வார்கள் என்று பார்க்க வேண்டும். அதுதான் உண்மை. இன்னொன்று சொல்லப்போனால், நாங்கள் சொன்னதையெல்லாம் செஞ்சுருக்கோம். மகளிர் உரிமைத் தொகை தருகிறோம் என்றோம் தந்திருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு அதை கிண்டல் செய்தவர் பொய்ப்பாடி பழனிசாமி. என்ன சொன்னார்? பச்சை குழந்தை சின்ன பிள்ளைங்களுக்கு முட்டாய் கொடுக்கறதை போல் மகளிருக்கு ஆசை காட்டி இன்றைக்கு மகளிர் உரிமைத் தொகையை தரப்பாக்கிறார்கள் என்று சொன்னார். நாங்கள் 1,32,00,000 பேருக்கு தந்தோமா இல்லையா? அதே போல் எடப்பாடி பழனிசாமி 2019 தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால் 2000 ரூபாய் 60 லட்சம் வறுமை கோட்டுக்கு கீழுள்ள குடும்பங்களுக்கு கொடுப்போம் என்று சொன்னார். அதில் கிட்டத்தட்ட ஒரு 32 குடும்பங்களை தேர்ந்தெடுத்து ஒரு 2 கோடி ரூபாய் செலவழித்து பிரம்மாண்டமான விழா நடத்தி 64,000 ரூபாயை கொடுத்த வள்ளல் தான் எடப்பாடி பழனிசாமி. அதுக்கப்புறம் போய் கேட்டால் பார்ப்போம் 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 பார்ப்போம்னு சொல்லி தேர்தல் வரைக்குமே ஓட்டிட்டு ஏமாத்தினவர் அவர். எனவே 60 லட்சம் குடும்பங்களுக்கு 2000 ரூபாய் கொடுப்போம் என்று சொல்லி ஏமாற்றிய எடப்பாடி பழனிசாமியை மக்கள் நம்புவார்களா? 1,32,00,000 மகளிருக்கு மாதம் உரிமைத் தொகையாக 1000 ரூபாய் தருகிற எங்கள் தலைவர் தளபதியை மக்கள் நம்புவார்களா? எண்ணிப்பார்கள். கவுண்டவுன் எங்களுடைய வெற்றிக்கான கவுண்டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
நன்றி சார், நன்றி.